அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். ஆடுகளம் படத்தில் நடத்த அசாத்திய நடிப்பிற்கு தேசிய விருது வந்தது. மரியான் அற்புதமான ஒரு பாத்திரத்தை ஏற்கிற வாய்ப்பு வந்து அவருக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் ஆடுகளம் படத்தில் நடித்ததை பார்த்து நான் தேடும் காசி நகரத்து இளைஞன் இவன் தான் சொல்லி வந்து இவனை தேர்ந்தெடுக்கிறாரு. அதே மாதிரி அமிதாப் பச்சனையே வச்சு படம் எடுக்கக்கூடிய இயக்குனர் பால்கி வந்து தனுஷை தேடி வர அளவுக்கு ஷமிதாப் படத்திற்காக தேடி வர அளவுக்கு அவன் வளர்றான். அதுக்கப்புறம் ஆங்கில படத்தில் கிடைக்கிற வாய்ப்பு கிடைக்குது. ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சுது, ஆடுகளம் திரைப்படத்தில் நடிக்கும்போது இந்த படத்தை பார்த்து விட்டு மரியான் பட வாய்ப்பு வரும்னு தனுஷுக்கு தெரிஞ்சிருக்காது. மரியான் படத்துலேருந்து அப்புறம் ஹிந்தி படம், ஹிந்தி படத்துலேருந்து அப்புறம் இங் இங்கிலீஷ் படம், இந்த மாதிரி திருப்பி திருப்பி வாய்ப்புகள் வரும்னு சொல்லி அவர் அன்னைக்கு நினச்சி பார்த்துருக்க மாட்டார். தனது வேலையை மிக சிறப்பாக செய்து பின்னால் பெரும் வளர்ச்சி தந்திருக்குது. இதுக்கு நாம் குறிப்பிட்டுள்ள ஒவ்வொரு படத்துலையும் இது நடந்திருக்கு. அப்போது என்னன்னா, இது வந்து அவங்க அது தெரிஞ்சு பண்ணாங்களோ தெரியாமல் பண்ணாங்களோ, அந்த படத்தில் அவருடைய முழு பங்களிப்பை அவர் கொடுத்துருக்கார். பொதுவாக வாழ்க்கையே இன்று உங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான நாளாக நினச்சி நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளும் உங்களுடைய வாழ் வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை இது ஏற்படுத்தும். இன்று அதிகாலை நீங்கள் சிறப்பாக உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னா அடுத்த நாள் உங்களுடைய வாழ்க்கையை அதுதான் தீர்மானிக்குது. ஆரோக்கியம் பெருகி ஆனந்தமாக வாழ முடியும். உலகத்தில் பெரிய சொத்தே உங்களுடைய ஆரோக்கியம்தான். அதனால தான் இது தனுஷ்க்கு மட்டும்ன்ற மாதிரி இல்லை, எல்லா பட இயக்குனர்களோ எல்லா வாழ்க்கையில் வெற்றி பெற்றவங்க எல்லாருமே ஏதோ ஒரு நாளில் அவங்க அன்னைக்கு நாள் முக்கியமான நாள் நினச்சி கொடுத்த பங்களிப்பு வந்து பின்னால் அவங்கள பெருசாக அவங்கள வந்து இது பண்ணியிருக்கு. இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணனாலே நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நம்ம இது பண்ணலாம். அப்போ நம்ம என்ன, இது வெறும் தனுஷ்கான ஒரு பதிவே இல்லை. எவ்வளோ நடிகர்கள், எவ்வளோ எல்லா துறையில் இருக்கிறவங்க அவங்களுடைய வேலையை முழுமையாக செஞ்சதுனால மட்டும்தான் அவங்களால ஷைன் ஆக முடிஞ்சுது. ஏதோ அந்த கடமைக்காக அந்த காசுக்காக அவங்க நடிச்சிருந்தாங்கன்னா அவங்க இந்த நிலைமைக்கு அவங்க வந்திருக்க மாட்டாங்க. அப்போது ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய செயலில் நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய காரணத்துக்கு, அது உடல் அளவாக மனதளவாக இருக்கட்டும், நம்ம எந்த அளவுக்கு நேற்று உழைப்பு போட்டோமோ இன்றைக்கி நம்ம அங்கே இருக்கோம். இதே இன்னைக்கு உழைப்பை நம்ம ரொம்ப கடுமையாகவும் ரொம்ப நல்லதாகவும் நம்ம போட்டோம்னா நாளைய வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம ஒவ்வொரு நாளையும் இன்னைக்கு இது முக்கியமான நாள் நம்ம கருதுனாலே நம்ம வாழ்க்கை ஆனந்தமாகவும் இனிமையாகவும் இருக்கும். வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.